ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம். நம் பெருமான் ஞான ஞான உபதேசம் என்ற தலைப்பில் பத்தாவது பாடலில் நன்னாளும் கடந்தே ஒளிர் ஞான சபாபதியே பொன்னாரும் சபையாய் அருட்பூரண புண்ணியனே, என்னால் ஆவதொன்று உனக்கு இல்லை எனினும் உன்னால் வாழுகின்றேன், எனக்கு உண்மை உரைத்தருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். காலம் காலமாக தமிழ் சான்றோர்கள் ஆன்மீகத்தில் இறைநிலை அடைந்து வீடு வேறெனும் முத்தி நிலை அடைய அவர்கள் சரியை, கிரியை, யோகம், ஞானம் எனும் படிநிலைகள் வகுத்தனர். சரியை என்றால் நமக்கு சரியை என்றால் நான்கு. சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம். இது போன்று நாலு கிரியை, நாலு யோகம், நாலு ஞானம் ஆக பதினாறு படி. இதுவரை வந்த ஞானியர்கள் காற்றின் இயக்கமாகிய மனதை மட்டும் வென்றனர். இதற்கு அவர்கள் கோணாத நிலையினராய் குறிகுணங்கள் கண்டிடவும் கூடாத வண்ணம் காடு, மலை, குகை போன்ற இடங்களில் சென்று தவம் இயற்றி பெற்ற ஆற்றல் முத்தி நிலை, சித்தி நிலை. இது அவர்கள் யோக ஞான அனுபவம். அவர்களுக்கு அஷ்டமாசித்து கைவரப்பெற்றனர். மேலும் நம் பெருமான் நன் நான்கும் என்கின்றார். ஆக நாலு நாலு எட்டு. எட்டு என்பது தமிழின் அகரத்தை குறிக்கும். அகரம் என்பது ஆன்ம அணு. இந்த ஆன்ம அணு எவ்வாறு உள்ளது என்பதை காட்டத்தான் நம் பெருமான் எண்கோண அமைப்பில் சத்திய ஞான சபையை தோற்றுவித்துள்ளார். மேலும் நம் பெருமான் ஆண்டவரிடத்து மட்டும் அன்பு வைத்து பெற்ற பெற்று ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள் பால் தயவும் பெற்று நம் பெருமான் பெற்ற நிலை மரணமிலா பெருவாழ்வு. ஆனால் சித்தர்கள் ஆண்டவரிடத்து மட்டும் அன்பு வைத்தனர். அதனால் அவர்கள் மீண்டும் பிறக்க வேண்டியிருக்கிறது. இதற்கு சான்றாக பாரிடம், வானிடம் மற்றும் இடம் பற்றிய முத்தர்கள் சித்தர்கள் சேரிடமாம் இது பாரி. திரு சிற்றம்பலத்தை திருநட ஜோதி, ஜோதியுள் ஜோதி எனவும் காலமும் நியதியும் காட்டிய உயிரையும் தலைக்கும்படி செய்பவர் இறைவர். அன்று அறிவு விளங்கவில்லை. அதனால் காற்றின் இயக்கத்தை மட்டும் காட்டினார். விஞ்ஞானமும் அன்று காற்றின் இயக்கம்தான் கண்டது. ரேடியோ, தந்தி போன்ற காற்றின் அலைவரிசையில் இயங்கக்கூடியவை மட்டுமே விஞ்ஞானி கண்டுபிடித்தனர். அதுபோல யோக ஞானம் அவரவர் அனுபவம் மாறுபட்டதால் ஒரு மத தலைவர் கூறியதை அவரை சார்ந்தவர் ஏற்றனர், மற்றவர் ஏற்கவில்லை. எனவே வலிய மதத்தவர் எளியவரை கொன்று குவித்தனர். இது முறை, இது இறைவனுக்கு சம்பந்தம் அல்ல. எனவே இறைவன் பெருமானை வருவிக்க உற்று பன்னெறி சமயங்கள் மதங்கள் எண்ணிடுமோர் உலக நெறி பரவியது. அதனால் செந்நெறி அறிந்திலர் உலகோர் இறந்து இறந்து வீண் போயினர், சிறு இருள் அடைந்தனர். ஆதலின் இனி நீ புன்னொறி தவிர்த்து பொதுநெறி எனும் வான் புத்தமுது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக என்ற என் அரசே தனி நடராஜ சர்க்குரு மணியே என்கின்றார். ஆக இறைவனால் வருவிக்கூற்ற பெருமான் யோக ஞானம் பயின்று அதில் மரணமிலா பெருவாழ்வை அடைய முடியாது என அறிந்து இறைவனிடம் எந்த வகை செய்திடீர் கருணை எந்தா இறங்குவையோ அந்த வகையை நான் அறியேன், அறிவிப்பாரும் எனக்கில்லை. இந்த வகை ஐயோ நான் இங்கு இருந்தால் பின்னர் என்ன செய்வேன் என இறைவனிடம் முறையிடுகிறார். ஆண்டவரிடத்து அன்பு கொண்டு கண்களில் நீர் பெருகி அழுத வண்ணம் இருந்தபோது ஐயாயிரத்தி இருநூத்தி எழுபத்தெட்டாம் பாடலில் சாலை விளக்கும் மருந்து, சமரச சுத்த சன்மார்க்க மருந்து, நானே தானாக மருந்து என்கின்றார். ஆக எல்லா உயிரின் துன்பம் ஏழு, அதில் முதல் துன்பம் பசி வேதனை என எண்ணி இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்று சத்திய தர்மசாலை நிறுவி அன்னவேரைகிராம் செய்கிறார். இது நன்னாளும் கடக்க பதிமூணாம் படி ஞான சரியை. ஞானம் என்பது ஒளி, அறிவு, தெளிவு. சரி என்பது புற கடவுள் வழிபாடு. பதினாலாம் படி ஞான கிரியை. ஞானம் என்பது தெளிவு, கிரியை என்பது நாம் செயல்படுவது. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் அன்னவிரயம் செய்தார். பலகாலம் மூணு வேளையும் தினசரி தடைபடாது. இங்கு தரு இங்குதான் நம் பெருமான் பனிரெண்டின் மீது நின்று சின்னம்பிடி, அதாவது பதிமூணாவது நிலை, பன்மார்க்கம் கடந்து நின்று சின்னம்பிடி, சுத்த சன்மார்க்கம் மார்க்கம் என்று சின்னம்பிடி, சத்தியம் செய்கின்ற நிறுதி சின்னம்பிடி என்கின்றார். முன்னவர்கள் கண்டது ஆறு நிலை, ஏழு நிலை. ஆனால் நம் பெருமான் இதை கடந்து நவநிலை, ஏகாதச நிலை, திரையோதச நிலை, ஈரன் நிலை, ஆக பதினாறும் கடந்ததாக குறிப்பிடுகிறார். பதினைஞ்சாவது நிலை யோக ஞானம், ஞானத்தில் யோகம். ஜிவகாருண்யம் என்பது மிகப்பெரிய தவம், யோகம். இவர் அன்னவிரயம் செய்தார், இவருக்கு ஆற்றல் கூடியது, பவர். பதினாறாம் நிலை ஞானத்தில் ஞானம். இந்த ஜீவகாருண்யத்தால் பெற்ற ஆற்றல் ஆன்ம ஒளியுடன் கூடியது. காற்றினேக்கமாகிய ஜீவகாருண்யம் செயல் பூரணமானதால் இறைவனின் உபகார சக்தியாகிய அனாதியான அருட்சக்தி, அதாவது தயவு பேராற்றல் கூடியது. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் ஈரன் நிலையென இயம்பு மேல் நிலையில் பூரண சுகமாய் மெய்ப்பொருள் பொருந்தியது. இவர் ஆன்மா பூரண ஒளிநிலை பெற்று பதினேழாம் நிலை அருள். அருள் என்பது கடவுள் தயவு. பதினெட்டாம் நிலை கடவுள் நிலை அருள். அதை அறிந்து அம்மயமாகிவிட்டார் நம் பெருமான். நம் பெருமான் நாம் உணர்ந்து தெளிந்து செயல்பட தெளிவாக கூறுகிறார் அனுபவ மாலை தொண்ணூற்றி மூணாம் பாடலில். சரிய நிலை நான்கும் ஒரு குறிய நிலை நான்கும் தனி யோக நிலை நான்கும் தனித்தனியாக கண்டறிந்தேன். உரிய சிவ ஞான நிலை நான்கும் அருளொளியால் ஒன்றொன்றாய் அறிந்தேன். அதன் மேல் உண்மை நிலை பெற்றேன். அரிய சிவ சித்தாந்த வேதாந்த முதலாம் ஆரந்த நிலையறிந்தேன். அப்பால் நின்றோங்கும் பெரிய சிவ அனுபவத்தால் சமரச சன்மார்க்கம் பெற்றேன். இங்கு உறவாமை உற்றேன் கான் தோழி என்கின்றார். ஆக நன்னாளும் கிடந்தே ஒளிர் அறிவு ஞானம் தெளிவு சபாபதியே சபாபதி இறைவன். இறைவன் இவர் உள் கண்டார் கலந்தார் கனிந்தார். அதனால்தான் சபை எனது உளமென தான் அமர்ந்தார் என்றும், அமர்ந்தவுடன் சத்திய ஞான சபையில் ஜோதி தரிசனம் கண்டேன் என்றும், கண்டு சித்தி வளாக திருமாளிகையில் கோடான கோடிகளை ஆற்றலை பெற்று நமக்கு வழங்க மறைந்துள்ளார் நம் பெருமான். பொன்னாரும் சபையாய். சபை என்பது புருவமத்தி. ஆராத்தி எடுக்கும் பொழுது மஞ்சள் நூடனுடன் மஞ்சள் நீருடன் சுண்ணாம்பு கலந்தால் பொன்னிறமாகும். அதுபோல காற்றின் இயக்கமாகிய மனதின் செயல்பாடாகிய ஜீவகாருண்யம் ஆற்றல் பெற்று ஆன்ம அறிவாகிய ஒளி இயக்கத்துடன் கூடினால் புருவமத்தியாகிய சபை பொன்வண்ணமாகும். அருள் பூரண புண்ணியனே. புண்ணியம் என்பது ஜீவகாருண்யமே, அது இல்லாமையே பாவம் என்றும், அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்மா இயற்கை விளக்கம். சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெறுதலும், சிறிய விளக்கத்தை கொண்டு பெரிய விளக்கத்தை பெறுதலும் கூடும். வேறொன்றினால் கடவுள் அருளை பெற முடியாது என நிச்சயமாக அறிதல் வேண்டுமென கூறுகிறார். ஆக என் என்னால் ஆவது ஒன்றுமில்லை, உன்னால் வாழுகின்றேன். இறைவன் நம்முள் ஆன்ம அணுவுள் ஒளிக்கோழியாக நின்று இயக்க ஜீவன் இயங்குகிறது. இறைவன் நம் பெருமான் மூலம் நாம் மேலேற வரி கூறியுள்ளார். அந்த பாதை வழியாக ஊர் போய் சேரணும்.
மேலும் மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணாம் பாடலில் சாவதென்றும் பிறப்பதென்றும் சாட்டுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவது ஒன்றும் புதிதல்ல என்றும் உள்ளதாம். இந்த நோவை நீக்கி மண்டிடை நடிப்போ நின்னெல ஆகும், மற்ற இறைவரால் ஆவது ஒன்று இல்லை என தெளிவாக கூறுகிறார். அப்படி நாம் யார் சொல்வதை கேட்டு மேலேற வேண்டும் என உறுதி செய்து நாம் தான் மேலே மேலேற வேண்டும். அதனால்தான் உன்னால் வாழுகின்றேன் என்கின்றார். உண்மை யாவும் கூறிவிட்டார். பாடுபட்டால் பலன் உண்டு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்க ஆபயம். திருச்சிற்றம்பலம்.